அனைவருக்கும் Astrology Temple ஜோதிடர் ravi rangaswamee யின் அன்பு வணக்கம். நாம் தற்போது 2024ஆம் வருடம் அக்டோபர் மாதம் 9ஆம் தேதி முதல் ரிஷபராசியில் வக்ரகதியில் உலவ ஆரம்பிக்கின்ற குரு பகவான் 2025ஆம் வருடம் பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதி வரை சுமார் 118 நாட்கள் வக்ரகதியில் ரிஷபராசியில் உலவுகிறார். இந்த குரு வக்ர கோச்சார காலகட்டத்தில் மிதுன ராசிக்காரர்களுக்கு எந்த மாதிரியான பலாபலன்கள் நடைமுறைக்கு வரும் என்பதை அனுமானம் செய்வோம். கிரக வக்ரத்தை பொறுத்தவரை ஒரு கிரகம் தற்போது உலவிக் கொண்டிருக்கக்கூடிய வீட்டில் நேர்கதியில் உலவிக் கொண்டிருக்கும் போது எதிர்கதியில் உலவ ஆரம்பிப்பதை வக்ரம் என்பார்கள். அப்படி எதிர்கதியில் உலவக்கூடிய கிரகம் தற்போது உலவிக் கொண்டிருக்கின்ற வீட்டை கடந்து ஏற்கனவே உலவிய, அதாவது தற்போது உலவிக் கொண்டிருக்கக்கூடிய வீட்டிற்கு 12ஆம் வீட்டில் உலவ ஆரம்பிக்கும். அதை வக்ர பெயர்ச்சி என்று கூட சொல்வார்கள். அப்படிப்பட்ட வக்ரகதியும் இருக்கிறது. மற்றொரு வகையில் தற்போது உலவிக் கொண்டிருக்கக்கூடிய வீட்டிலேயே ஒரு கிரகம் வக்ரகதியில் உலவ ஆரம்பித்து அடுத்த வீட்டிற்கு 12ஆம் இடத்திற்கு செல்லாமல் தற்போது உலவிக் கொண்டிருக்க வீட்டிலேயே சில டிகிரிகள் பின்னோக்கி நகர்ந்து எதிர்கதியில் உலவி அதே வீட்டிலேயே வக்ர நிவர்த்தி அடைந்து பிறகு நேர்கதியில் உலவ ஆரம்பிக்கும். தற்போதைய நிலையில் குரு பகவானானவர் தற்போது உலவிக் கொண்டிருக்கக்கூடிய ரிஷப வீட்டிலேயே வக்ரகதியில் உலவ ஆரம்பித்து சில டிகிரிகள் வக்ரகதியில் உலவி பிறகு ரிஷப வீட்டிலேயே வக்ரகதியில் நிவர்த்தி அடைந்து நேர்கதியில் உலவ ஆரம்பிக்கிறார். அதாவது அடுத்த வீடான 12ஆம் வீடான மேச வீட்டிற்கு செல்லாமல் தற்போது உலவிக் கொண்டிருக்கக்கூடிய ரிஷப வீட்டிலேயே வக்ரகதியில் உலவி வக்ர நிவர்த்தி அடைந்து பிறகு நேர்கதியில் உலவ ஆரம்பிக்கிறார். கிரகங்கள் நேர்கதியில் உலவும் போதும் வக்ரகதியில் உலவும் போதும் வெவ்வேறு வகையான பலன்களை தருவதைப் போல ஒவ்வொரு கிரகமும் வெவ்வேறு வீட்டில் வெவ்வேறான யோக நிலைகளில் உலவுகிறார்கள். அதாவது மூலத்திரிகோணம், உச்சம், ஆட்சி, சமம், நட்பு, பகை, நீச்சம் என்கிற 7 வகையான நிலைகளில் வெவ்வேறு வீடுகளில் உலவுவார்கள். அந்த வகையில் குரு பகவானானவர் தற்போது ரிஷப வீட்டில் பகை என்கிற நிலையில் உலவுகிறார். மூலத்திரிகோணம் முதல் நீச்சம் என்கிற 7 வகை நிலைகளையும் 100% யோக நிலைகளில் பங்கீடு செய்யும் போது பகை நிலையில் உலவக்கூடிய ஒரு கிரகம் குறைந்தபட்சம் 14% முதல் அதிகபட்சம் 28% வரை யோக பலன்களை தரக்கூடியதாக கணக்கீடாக வருகிறது. அந்த வகையில் தற்போதைய ரிஷப வீட்டில் உலவக்கூடிய வக்ர குரு பகவான் குறைந்தபட்சம் 14% முதல் அதிகபட்சம் 28% வரைதான் யோக பலன்களை தருவாரா என்று கேட்டால் அதைவிடவும் கூடுதலான யோக பலன்களை தரக்கூடிய கோச்சாரமும் தற்போது நடைமுறையில் இருக்கிறது. இந்த 14% முதல் 28% என்பது குரு பகவானுடைய தனிப்பட்ட கிரக கோச்சாரம் சார்ந்த பலன் சார்ந்த கணக்கீடாகும், அளவுகோலாகும். அதே நேரத்தில் குரு பகவான் உலவக்கூடிய வீட்டில் குரு பகவானுடன் சேர்ந்து உலவக்கூடிய கிரகம், குரு பகவானை பார்க்கக்கூடிய கிரகம் ஆகியவைகளின் மூலமும் குரு பகவான் இந்த 28% கடந்து அதிகபட்சமாக 100% யோக பலன்களை கூட தரக்கூடிய கோச்சாரமும் தற்போது நடைமுறைக்கு வருகிறது. உங்களுடைய மிதுன ராசிக்கு 7ஆம் அதிபதி 10ஆம் அதிபதியாக குரு பகவான் 12ஆம் இடத்தில் வக்ரகதியில் உலவுகிறார். மிதுன வீட்டிற்கு 7ஆம் அதிபதியான குரு பகவான் 12ஆம் இடத்தில் வக்ரகதியில் உலவும் போது நட்பு சார்ந்த வகையில் உள்ளவர்களுக்காக சில செலவினங்கள் செய்ய வேண்டியிருக்கும். அந்த செலவினங்கள் கூட பரஸ்பரம் சார்ந்த செலவினங்களாக இருக்கும். அதாவது ஏற்கனவே அவர்கள் உங்களுக்கு செலவு செய்திருப்பார்கள். அதற்கு கைமாறாக பிரதி உபகாரமாக நீங்கள் தற்போது அவர்களுக்காக செலவு செய்ய வேண்டியிருக்கும். அப்படிப்பட்ட சுப செலவுகள், பரிவர்த்தனை செலவுகள், பரிமாற்ற செலவுகள், கைமாறு செலவுகள் செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் இருக்கிறது. திருமண ஏற்பாடுகள் சார்ந்த செலவுகள், திருமணம் சார்ந்த செலவுகள், திருமணத்துக்கு பிந்தைய செலவுகள் ஆகிய சுப செலவுகளை செய்யக்கூடிய அமைப்பும் இருக்கிறது. புத்திரபாக்கியம் சார்ந்த செலவுகள், குழந்தை பேருக்காக, குழந்தை பராமரிப்புக்காக, குழந்தைகளின் கல்விக்காக, மேற்கல்விக்காக, அடிப்படை கல்விக்காக, ஒவ்வொருவரின் ஆரோக்கியத்திற்காகவும் நல்ல வகையில் சுப செலவுகள் செய்யக்கூடிய அனுகூலமும் இருக்கிறது. மிதுன ராசிக்கு 7ஆம் அதிபதியான குரு பகவான் 12ஆம் இடத்தில் வக்ரகதியில் உலவி தன்னுடைய 5ஆம் பார்வை மூலம் மிதுன ராசிக்கு 4ஆம் இடத்தை பார்வை செய்கிறார். இந்த வகையில் பார்க்கும்போது உங்களுடைய உல்லாச அனுபவங்களுக்காக செலவு செய்ய வேண்டியிருக்கும். உல்லாச அனுபவங்கள் என்பது சந்தோஷமாக இருப்பதற்காக மற்றும் கல்வி சார்ந்த செலவுகள், நீங்கள் படிக்கக்கூடியவராக இருந்தால் உங்களுக்கு உட்பட்ட கல்வி செலவுகள் செய்ய வேண்டியிருக்கும். நீங்கள் பெற்றோராக இருந்தால் உங்கள் குழந்தைகளுக்காக கல்வி சார்ந்த செலவுகள் செய்ய வேண்டியிருக்கும். வாகனம் சார்ந்த செலவுகள், வாகனம் வாங்குவது, வாகனங்களை சரிவர இயங்க பராமரிப்பு செலவுகள் மேற்கொள்வது, வீடு மனைகள் வாங்குவதற்காக செலவுகள் செய்வது, வீடு மனைகளை பராமரிப்பதற்காக செலவுகள் செய்வது, வீடுகள் மற்றும் கட்டுமானங்கள் சார்ந்த புதுப்பித்தலுக்காக செலவுகள் செய்வது, வீட்டிற்கு தேவையான அத்தியாவசியமான ஆடம்பரமான வீட்டு உபயோகப் பொருட்களை வாங்குவது, இப்படியாக உங்களுக்காகவும் உங்கள் குடும்பத்திற்காகவும் உங்கள் வீட்டிற்காகவும் ஆக வேண்டிய செலவுகள் நல்ல விதமான செலவுகள் நடைமுறைக்கு வரும். பிரயோஜனமான செலவுகள் நடைமுறைக்கு வரும். மிதுன ராசிக்கு 7ஆம் அதிபதியான குரு பகவான் 12ஆம் இடத்தில் வக்ரகதியில் உலவி தன்னுடைய 7ஆம் பார்வை மூலம் மிதுன ராசிக்கு 6ஆம் இடத்தை பார்வை செய்கிறார். இதன் மூலம் கடன் சார்ந்த பிரச்சனைகள் கொஞ்சம் குறைய வாய்ப்பு இருக்கிறது. நீங்கள் வட்டிக்கு பணம் வாங்கியிருந்தால் முழு வட்டித் தொகையும் தர வேண்டிய சுமை குறைந்து ஏதோ ஒரு வகையில் வட்டித்தொகை குறைத்து கொள்ளக்கூடிய அனுகூலம் இருக்கிறது. சிலருக்கு பகுதியளவு வட்டித்தொகை குறையும், சிலருக்கு முழுமையான வட்டித்தொகையும் குறைந்து அசலை மட்டும் கொடுத்தால் போதும் என்கிற வகையில் சில அனுகூலம் உண்டாகும். நீங்கள் விரும்பிய இடத்தில் கடன் கிடைக்கும். தனிநபர்களிடம் நீங்கள் கடன் வாங்க விரும்பினால் தனிநபர்களிடம் கடன்கள் கிடைக்கும். வங்கிகளிடம் கடன் வாங்க விரும்பினால் வங்கிகளிடமிருந்தும் கடன்கள் கிடைக்கும். அரசு உதவிகள் சார்ந்த வகையில் மானியத்துடன் கூடிய கடன் வாங்க விரும்பினால் அதற்கான அனுகூலமும் நல்லபடியாக நடைமுறைக்கு வரும். இப்படி கடன் சார்ந்த யோகங்களெல்லாம் நடைமுறைக்கு வரக்கூடிய யோகமான காலகட்டமாக அமைகிறது. கொடுக்கல் வாங்கலை பொறுத்தவரை நீங்கள் கொஞ்சம் கவனமாக கால நேரத்தை திட்டமிடலை கவனமாக கையாள வேண்டும். உடல் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை கொஞ்சம் கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். எதிரிகள் தொல்லை குறையும். எதிரிகள் அவர்களுடைய சொந்த வேலைகளுக்காக சென்று விடுவார்கள். அதனால் உங்களை அவர்கள் எதிர்ப்பது என்பது குறைந்துவிடும், மறைந்துவிடும். மிதுன ராசிக்கு 7ஆம் அதிபதியான குரு பகவான் 12ஆம் இடத்தில் வக்ரகதியில் உலவி உங்களுடைய மிதுன ராசிக்கு 8ஆம் இடத்தை 9ஆம் பார்வை மூலம் பார்வை செய்கிறார். 12ஆம் இடம் மறைமுகஸ்தானம், 8ஆம் இடம் மறைமுகஸ்தானம். எதிரிகள் தொல்லை குறையும். எதிர்பாராத சில அதிர்ஷ்ட யோகங்களை அனுபவிக்க முடியும். அதிர்ஷ்ட யோகம் என்பது பேராசையாக இல்லாமல் விரலுக்கேற்ற வீக்கம் போல லாட்டரி சார்ந்த விஷயங்களில் நீங்கள் முதலீடு செய்தாலும் லாட்டரி சார்ந்த யோகங்களை அனுபவிக்க முடியும். சிலருக்கு வழக்கமான வருமானத்தை விட கூடுதல் வருமானம் வர வாய்ப்பிருக்கிறது. தினசரி வருமானம் என்றாலும் திடீரென்று ஒரு நாள் 2-3 நாட்களுக்கும் சேர்த்த வருமானம் வந்துவிடும். வாராந்திர வருமானம் என்றால் கூடுதலாக வேலை பார்த்து அல்லது இதர வகையில் வேலை பார்த்து கூடுதல் சம்பளத்தை பெற முடியும். மாதாந்திர வருமானம் என்றாலும் தினசரி வேலை நேரத்தையும் கடந்து சில வேலைகள் சிறப்பாக செயல்பட்டு அதன் மூலம் கூடுதல் வருமானத்தை அனுபவிக்க முடியும். மறைமுக வருமானங்கள் வர வாய்ப்பிருக்கிறது. அந்த மறைமுக வருமானம் என்பது உங்களுடைய உழைப்புக்கு மற்றும் சேவைக்கு வேலைக்கு தகுந்தாற்போல் அமையும். அந்த மறைமுக வருமானம் நல்ல வகையில் வந்து சேர்ந்தால் வெளிப்படையாக, உண்மையாக, நேர்மையாக கணக்கு காட்டக்கூடிய வகையில் வந்து சேர்ந்தால் உங்களுக்கும் நல்லது, தற்போதும் நல்லது, எதிர்காலத்திற்கும் நல்லது. அந்த மறைமுக வருமானம் என்பது லஞ்சம் சார்ந்த வகையாக இருந்தால் கூடுதல் கவனத்துடன் செயல்பட வேண்டும். நீங்கள் சும்மா உட்கார்ந்திருந்தாலும் தேடி வந்து லஞ்சம் தருவார்கள். அவர்களாகத்தானே லஞ்சம் தருகிறார்கள் என்று நீங்கள் நினைத்து லஞ்சத்தை பெற்றுக்கொண்டால் உடனடியாகவும் பிரச்சனை வர வாய்ப்பிருக்கிறது. எதிர்காலத்திலும் பிரச்சனைகள் வர வாய்ப்பிருக்கிறது. அதனால் மறைமுக வருமானத்தை லஞ்சம் சார்ந்த வருமானமாக கருதாமல் கூடுதல் வேலை நேரம், அதற்குட்பட்ட வகையில் கூடுதல் வருமானம் என்கிற வகையில் உங்களை நீங்கள் பழக்கப்படுத்தி கொண்டால் கூடுதல் வருமானம் வந்து சேரும். தற்போதும் சரி, எதிர்காலத்திலும் சரி பிரச்சனைகள் இருக்காது. அடுத்து மிதுன ராசிக்கு 10ஆம் அதிபதியான குரு பகவான் 12ஆம் இடத்தில் உலவுவதால் வேலை தொழில் சார்ந்த வகையில் குடும்பத்தை விட்டு பிரிந்து வெளியூர், வெளி மாவட்டம், வெளி மாநிலங்கள், வெளிநாடுகள் சார்ந்த வகையில் பயணம் மேற்கொள்ள நினைப்பவர்களுக்கு கண்டிப்பாக பயணங்கள் அமையும். ஆனால் அந்த வேலை தொழில் சார்ந்த வகையில் உங்களுக்கும் வேலை தரக்கூடிய நிறுவனத்துக்கும் சார்ந்த ஒப்பந்தங்களை 1க்கு 2 முறை கவனமாக படித்து பார்த்து கொள்ள வேண்டும். ஒப்பந்தத்தில் உள்ள விஷயங்கள் ஏற்கனவே அந்த நிறுவனத்தின் மூலம் அங்கு வேலை பார்ப்பவர்களுக்கு தற்போது நடைமுறையில் இருக்கிறதா, உங்களுக்கும் அது நடைமுறைக்கு வருமா என்பதை ஒன்றுக்கு இரண்டு முறை விசாரித்து சூழ்நிலைகளை தெரிந்து கொள்வது நல்லது. வேலை தொழில் சார்ந்த வகையில் விரலுக்கேற்ற வீக்கம் என்ற வகையில்தான் முதலீடு செய்ய வேண்டும். நம்மிடம் பணம் இருக்கிறதே என்று நீங்கள் அளவு கடந்து முதலீடு செய்தால் முதலுக்கே மோசம் என்கிற வகையில் நஷ்டமாகிவிடும். கவனம் தேவை. மிதுன ராசிக்கு 10ஆம் அதிபதியான குரு பகவான் 12ஆம் இடத்தில் வக்ரகதியில் உலவி தன்னுடைய 5ஆம் பார்வையால் கன்னி வீட்டை பார்வை செய்யும் போது கல்வி மேற்கல்வி சார்ந்த வகையிலும் வேலை தொழில் சார்ந்த வகையிலும் எதை முடிவு செய்வது, எதை தேர்ந்தெடுப்பது என்பதில் குழப்பம் வரும். கல்வியை தொடர்வதா, மேற்கல்விக்கு செல்வதா, அல்லது தற்போது சாதாரண வாழ்க்கை வாழ்வதற்கு வேலை தொழிலை தேர்ந்தெடுத்துக் கொள்வதா என்பதில் உங்களுக்கு மனக்குழப்பங்கள் இருக்கும். கல்வியை விடுவதோ மேற்கல்வியை தொடராமல் இருப்பதிலோ கவனம் செலுத்த வேண்டும். கல்வியை விட்டுவிடக்கூடாது. மேற்கல்வி தொடர உங்களுக்கு எண்ணம் இருந்தால் நீங்கள் கண்டிப்பாக மெனக்கடலாம். அதற்கான நிதி ஆதாரங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து சேரும். அதாவது உதவிகள் மூலமும் வந்து சேரும், சலுகைகள் மூலமும் வந்து சேரும், மானியம் மூலமும் வந்து சேரும், அரசு சார்ந்த உதவிகளாகவும் வரும், தனியார் நபர்களின் உதவிகளாகவும் வந்து சேரும். ஆனால் உங்களளவில் நீங்கள் கல்வியை தொடர, மேற்கல்வியை தொடர தயாராக இருக்க வேண்டும். அதை 2-3 பேருக்கு தெரிவிக்க வேண்டும். அப்போது அந்த உதவிகள் உங்களுக்கு தானாக வந்து சேரும். பண தேவைகள் சார்ந்து நீங்கள் மற்றவர்களும் தெரிவிக்க தயங்கிக் கொண்டு வேலை தொழிலை தேர்ந்தெடுத்தால் அந்த வேலை தொழில் என்பது தற்காலிகமாகத்தான் உங்களுக்கு பலன்களை தரும். அதுவும் நீங்கள் நினைத்த அளவிற்கு அனுபவம் ரீதியாகவும் சரி, சம்பளம் ரீதியாகவும் சரி பலன்களை தராது. எனவே வேலை தொழிலை பொறுத்தவரை உடனடியாக ஈடுபடுவதை ஒதுக்கிவிட்டு தள்ளி வைத்துவிட்டு கல்வி மேற்கல்விக்கு முக்கியத்துவம் கொடுத்தால் நாளைய நாட்களில் நல்லபடியாக வாழ முடியும். கல்வி மேற்கல்விக்கான நிதி ஆதாரங்கள் உங்களை தேடி வரும். மிதுன ராசிக்கு 10ஆம் அதிபதியான குரு பகவான் 12ஆம் இடத்தில் வக்ரகதியில் உலவி தன்னுடைய 7ஆம் பார்வையினால் மிதுன ராசிக்கு 6ஆம் இடத்தை பார்வை செய்வதால் கடன் வாங்கி கூட முன்னேறக்கூடிய யோகங்கள் இருக்கிறது. அந்த கடன் என்பது கல்வி மேற்கல்விக்காகவும் இருக்கலாம், வேலை தொழில் சார்ந்த வகையிலும் இருக்கலாம். கல்வி மேற்கல்வியை பொறுத்தவரை நீங்கள் வாங்கக்கூடிய கடன் என்பது 100க்கு 100% உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும். வேலை தொழில் சார்ந்த வகையில் வாங்கக்கூடிய கடனை ஒன்றுக்கு பலமுறை யோசித்து வாங்க வேண்டும். அடுத்து வேலை தொழில் சார்ந்த வகையில் முதலீடு செய்வதில் கவனம் கொள்ள வேண்டும். எந்த வகையான வேலையில் முதலீடு செய்கிறோம், அந்த வேலையில் நீங்கள் நேரடியாக ஈடுபடுகிறீர்களா அல்லது சைலண்ட் பார்ட்னராக இருக்கிறீர்களா என்பதையும் முடிவு செய்து கொள்ள வேண்டும். பெயரளவுக்கு அதிர்ஷ்ட யோகங்கள் இருக்கிறது. அதனால் விரலுக்கேற்ற வீக்கம் என்கிற வகையில் அதிர்ஷ்ட விளையாட்டுகளில் லாட்டரி வாங்குவது சார்ந்த வகையில் ஈடுபடலாம். பேராசைக்கு உட்பட்டு அதிர்ஷ்ட விளையாட்டுகளில் ஈடுபடக்கூடாது. ஜோதிட விதிகளில் அதிர்ஷ்டம், திடீர் புதையல் யோகம், லாட்டரி அதிர்ஷ்டம் சார்ந்த பலாபலன்களும் இருப்பதால் அதுவும் 8ஆம் இடம் சார்ந்து அந்த அதிர்ஷ்டம் லாட்டரி யோகம் சார்ந்த பலாபலன்கள் சொல்லப்பட்டிருப்பதால் 8ஆம் இடம் சார்ந்த யோக பலன்களை நாம் சொல்லும்போது லாட்டரி யோகம் சார்ந்த விஷயத்தையும் சொல்ல வேண்டியிருக்கிறது. அதனால் சொல்லுகிறோம். அதே நேரத்தில் உங்களுடைய சொந்த ஜாதகத்தில், நீங்கள் பிறந்த ஜாதகத்தில் அதிர்ஷ்ட யோகம் இருந்தால் மட்டுமே நீங்கள் லாட்டரி சார்ந்த விஷயங்களில் ஈடுபட வேண்டும், முதலீடுகளில் ஈடுபட வேண்டும். அதுவும் விரலுக்கேற்ற வீக்கம் என்கிற வகையில்தான் ஈடுபட வேண்டும். பேராசைப்பட்டு ஈடுபடக்கூடாது. பெரிய அளவில் 1000, 5000, 10,000 என்றெல்லாம் முதலீடு செய்துவிடக்கூடாது. எனவே பிறந்த ஜாதகத்தை அடிப்படையாக கொண்டு நீங்கள் அதிர்ஷ்ட யோகத்தை, அதிர்ஷ்ட விளையாட்டில் ஈடுபடுவதை தீர்மானித்துக் கொள்ளவும். இதுவரை குரு பகவானுடைய ஆதிபத்தியம் மற்றும் அவர் இருக்கக்கூடிய இடம், அவர் பார்க்கக்கூடிய இடங்கள் சார்ந்த வகையில் பலாபலன்களை அனுமானம் செய்தோம். அடுத்து நீங்கள் பிறந்திருக்கக்கூடிய மிதுன ராசியின் அதிபதி புத பகவானுக்கும் குரு பகவானுக்கும் எந்த மாதிரியான உறவு நிலை என்பதை பார்க்கும்போது குருவுக்கு புதன் பகை, புதனுக்கு குரு சமம் என்கிற உறவு நிலையை இரண்டு கிரகங்களும் கையாள்கின்றன. குருவுக்கு புதன் பகை என்றால் குரு புதன் கிரகத்தை பகையாக கருதுகிறார். புதனுக்கு குரு சமம் என்றால் புதன் குரு கிரகத்தை சமமாக கையாளுகிறார். அதாவது உங்களுடைய மிதுன வீட்டின் அதிபதி புத பகவான் குரு பகவானை சமமாக கையாள்வதன் மூலம் புதனை எதிரி என்று நினைத்து கொண்டு புதனுடைய வீட்டிற்கு குரு வருகிறார். ஆனால் வீட்டில் இருக்கக்கூடிய புத பகவானோ குரு வரும்போது அவரை வரவேற்பு செலுத்துகிறார். அப்போது எதிரியாக வரக்கூடிய குரு பகவான் தனக்கு புதன் மூலம் அளிக்கப்பட்ட வரவேற்பின் மூலம் மனமகிழ்ந்து புதனை எதிரியாக நினைக்காமல் போய்விடுவார். புதனை எதிரியாக நினைத்து பகைமை செயல்களில் ஈடுபடாமல் அமைதியாகிவிடுவார். அப்படிப்பட்ட வகையில் புத பகவான் எதிரிகளை கூட தன்வசமாக்கக்கூடிய கிரகமாக அமைகிறார். அப்படிப்பட்ட புத பகவானை அதிபதியாக கொண்ட மிதுனராசிக்காரர்களும் எதிரிகளை கூட தன்வசமாக்கக்கூடிய, தனக்கான ஆளாக ஆக்கக்கூடிய திறமைகளுடன் செயல்படக்கூடிய அனுகூலமும் அமைகிறது. அடுத்து குரு கிரகம் தனிப்பட்ட வகையில் உழவக்கூடிய பலாபலன்களை கடந்தும் குரு பகவானுடன் சேர்ந்து உழவக்கூடிய, குரு பகவானை பார்க்கக்கூடிய கிரகங்கள் மூலமும் சில பலாபலன்கள் தற்போது நடைமுறைக்கு வரும். அந்த வகையில் குருச்சந்திர யோகம் முதன்மையாக அமைகிறது. குரு பகவான் இருக்கக்கூடிய இடத்திலும் குரு பகவானுக்கு 4ஆம் இடம், 5ஆம் இடம், 7ஆம் இடம், 9ஆம் இடம், 10ஆம் இடம் ஆகிய இடங்களிலும் சந்திர பகவான் உழவும் போது குருச்சந்திர யோகம் நடைமுறைக்கு வரும். அப்படிப்பட்ட குருச்சந்திர யோகம் உங்களுடைய மிதுன ராசிக்கு 12ஆம் இடத்தில் உழவக்கூடிய குரு மூலமும் மிதுன ராசிக்கு 2ஆம் அதிபதியான சந்திர பகவானுடைய கோச்சாரத்தின் மூலமாகவும் இந்த குருச்சந்திர யோகம் நடைமுறைக்கு வருகிறது. குருச்சந்திர யோகம் என்பது ஒரு மாதத்திற்கு சுமார் 15 நாட்களுக்கு நடைமுறைக்கு வரும். உங்களுடைய மிதுன ராசிக்கான குருச்சந்திர யோக பலன் என்பது எதிரிகளுக்கும் சேர்த்து சிந்திக்கக்கூடிய திறமையை உங்களுக்கு வழங்குகிறது. யாரோ இரு தரப்பினர் வாக்குவாதம் செய்து கொண்டால், சண்டை போட்டுக் கொண்டால் அவர்களுக்கு மத்தியஸ்தராக சென்று நடுநிலையாக செயல்பட்டு பிரச்சனைகளை தீர்த்து வைக்கக்கூடியவராகவும் நீதிமானாகவும் விளங்கக்கூடிய யோகமும் நடைமுறைக்கு வருகிறது. அடுத்து கஜகேசரி யோகம். குரு பகவான் உழவக்கூடிய வீட்டிலேயே சந்திர பகவான் சேர்ந்து உழவுவது கஜகேசரி யோகமாகும். குருச்சந்திர யோகத்தை விடவும் பல மடங்கு உயர்தரமான உன்னதமான யோக பலன்களை தரக்கூடியதாகும். அப்படிப்பட்ட கஜகேசரி யோகம் உங்களுடைய மிதுன ராசிக்கு 12ஆம் இடத்தில் விரயஸ்தானத்தில் ஒவ்வொரு மாதமும் சுமார் 2.5 நாட்கள் நடைமுறைக்கு வரும். உள்ளூர் மற்றும் சுற்று வட்டாரத்தை கடந்து வெளியூர்களிலும் பேரும் புகழும் பெறக்கூடிய யோகம் இருக்கிறது. ஏற்கனவே உள்ளூர் மற்றும் சுற்று வட்டாரங்களில் சிறப்பு பதவிகளை, தகுதி உயர்வுகளை, கௌரவ பதவிகளை, சமூக பதவிகளை அனுபவிக்கக்கூடிய சூழ்நிலைகள் உங்களுக்கு இருந்தாலும் தற்போது வெளியூர்களிலும் ஏதோ ஒரு வகையில் நியமனத்தின்படி சங்கங்களுக்கோ அமைப்புகளுக்கோ பொறுப்பாளராக, நிர்வாகியாக, உறுப்பினர்களாக செயல்படக்கூடிய யோகமும் தற்போது நடைமுறைக்கு வருகிறது. அடுத்து கிரக யுத்தம். கஜகேசரி யோகம் என்பது ஒரே ராசி வீட்டில், அதாவது 3.20 டிகிரி உள்ள ஒரு ராசி வீட்டில் குருவும் சந்திரனும் உழவும் போது வரக்கூடிய நிகழக்கூடிய யோகமாகும். அதே ராசி வீட்டில் இரண்டு கிரகங்களும் தங்களுக்குள் 1 டிகிரி மற்றும் 2 டிகிரிகளுக்குள் வரும்போது கிரக யுத்தமும் நடைமுறைக்கு வந்துவிடுகிறது. அந்த கிரக யுத்தம் என்பது கெடுபலன்கள் தரக்கூடியதாக அமைகிறது. கஜகேசரி யோகம் என்பது அபரிமிதமான அதிகார யோகத்தை தரக்கூடியது. அந்த அதிகார யோகம் நடைமுறையில் இருக்கும்போது நீங்களே உங்களுக்கு தெரியாமல் அதிகார துஷ்பிரயோகம் செய்யவும் வாய்ப்பிருக்கிறது. அந்த அதிகார துஷ்பிரயோகம் என்பது கிரக யுத்தத்தின் மூலமாக வரும். மற்றொரு வகையில் நீங்கள் அதிகாரத்தை செய்து கொண்டிருக்கும் போது அந்த அதிகாரத்தை செய்ய விடாமல் எதிர்த்தரப்பினர் தடைகள் ஏற்படுத்த வாய்ப்பிருக்கிறது. அதுவும் ஒரு வகையில் கிரகயுத்த தோஷமாகும். உங்களுடைய மிதுன ராசிக்கு கிரகயுத்த தோஷம் என்பது உங்களுடைய அதிகார யோகத்தை நீங்கள் அமல்படுத்தும் போது, நடைமுறைப்படுத்தும் போது அதை செயல்படுத்த விடாமல் சிலர் தடுப்பார்கள். அது கிரகயுத்த தோஷமாகும். அதனால் சூழ்நிலைக்கு ஏற்ப சமயசுதமாக செயல்பட்டு பிரச்சனைகளை பெரிதாக்க விடாமல் உங்களுடைய அதிகார யோகத்தை இன்று செயல்படுத்தாவிட்டாலும் நாளை செயல்படுத்திக் கொள்ளலாம் என்று உங்களுக்கு நீங்களே ஆறுதல் சொல்லிக்கொண்டு சமாதானம் சொல்லிக்கொண்டு தள்ளி போட்டுவிட வேண்டும். வேறு தரப்பினர் பிரச்சனைகள் செய்கிறார்கள் என்று நீங்களும் பதிலுக்கு பதில் பிரச்சனை செய்து கொண்டிருந்தால் அந்த கிரகயுத்த தோஷம் வேலை செய்து உங்களுடைய கஜகேசரி யோகத்தை கூட தடுத்துவிடும். அதாவது அந்த பொறுப்பில் அதிகார நிலையில் உங்களை இல்லாமல் கூட ஆக்கிவிடும். அதாவது உங்களை விடுவிக்க வாய்ப்பு இருக்கும். எனவே அந்த கிரகயுத்த தோஷம் எதிர்த்தரப்பினர் பிரச்சனைகளுக்கு வரும்போது அந்த பிரச்சனைகளை ஆற போட்டு, அதுவும் நீங்களாகவே முன்வந்து பிரச்சனைகளை பேசி தீர்த்து கொள்வதும் அல்லது வேறு வழிகள் மூலம் உங்களுடைய அதிகாரத்தை பிரயோகம் செய்வதுமாக நீங்கள் முடிவு செய்து கொள்ள வேண்டும். அந்த வகையில் கஜகேசரி யோகத்தை நல்லபடியாக நீங்கள் அனுபவித்துக் கொள்ள முடியும். அடுத்து பரிவர்த்தனை யோகமும் தற்போதைய கோச்சார காலகட்டத்தில் நடைமுறைக்கு வருகிறது.
மிதுன ராசிக்கு 12ஆம் இடத்தில் குரு பகவான் வக்ரகதியில் உலவுகிறார். அந்த 12ஆம் வீடான ரிஷப வீட்டின் அதிபதியான சுக்கிர பகவான் மிதுன ராசிக்கு 7ஆம் இடத்தில் தனுசு வீட்டில் உலவுகிறார். அதாவது குருவினுடைய வீட்டில் சுக்கிரன், சுக்கிரனுடைய வீட்டில் குரு என்கிற பரிவர்த்தனை யோகம் நடைமுறைக்கு வருகிறது. குரு சுக்கிரனை பொறுத்தவரை சஷ்டாஷ்டக பரிவர்த்தனையாக குருவுக்கு 8ஆம் இடத்தில் சுக்கிரன், சுக்கிரனுக்கு 6ஆம் இடத்தில் குரு என்கிற சஷ்டாஷ்டக பரிவர்த்தனையாக வருகிறது. அதே நேரத்தில் உங்களுடைய மிதுன ராசிக்கு 12ஆம் அதிபதி மற்றும் 7ஆம் அதிபதி சார்ந்த பரிவர்த்தனை யோகமாக அமைகிறது. இந்த பரிவர்த்தனை யோகம் என்பது இதுநாள் வரை வேலை தொழில் சம்பந்தமாக கணவனை விட்டு மனைவியோ மனைவியை விட்டு கணவனோ பிரிந்திருந்தவர்கள் தற்போது சேர்ந்து வாழ்வதற்கான அனுகூலம் இருக்கிறது. மற்றொரு வகையில் இதுநாள் வரை ஒன்றாக வாழ்ந்து கொண்டிருந்த கணவன் மனைவி அவர்களுடைய சொந்த வாழ்க்கைக்கு ஏற்ப, குடும்ப சூழ்நிலைக்கு ஏற்ப, பொருளாதார வருமானத்திற்கு ஏற்ப வேலை தொழில் சம்பந்தமாக பிரிந்து செல்லக்கூடிய சூழ்நிலைகளும் வருகிறது. அந்த பிரிவு என்பது வாராந்திர மாதாந்திர பிரிவாக இருக்கும். ஆண்டு கணக்கில் பிரிவதற்கான வாய்ப்பு கிடையாது. வாராந்திர அளவிலோ மாதாந்திர அளவிலோ பிரிந்திருக்கக்கூடிய வாழ்க்கை சூழ்நிலைகள் வருகிறது. அதேபோல் கணவன் மனைவிக்காகவும் மனைவி கணவனுக்காகவும் நல்ல வகையில் செலவு செய்யக்கூடிய அனுகூலமும் இருக்கிறது. இந்த பரிவர்த்தனை யோகத்தை விடவும் மேலும் ஒரு பரிவர்த்தனை யோகமும் நடைமுறைக்கு வருகிறது. அதுவும் இதே குரு சுக்கிரன் சார்ந்த பரிவர்த்தனை யோகம்தான். ஆனால் ஆதிபத்தியங்கள் வேறு வேறு. மிதுன ராசிக்கு 10ஆம் அதிபதியான குரு 12ஆம் இடத்தில் உலவுகிறார். 12ஆம் அதிபதியான சுக்கிரன் 10ஆம் இடத்தில் உலவுகிறார். அப்படிப்பட்ட ஒரு குரு சுக்கிர பரிவர்த்தனை யோகம். ஏற்கனவே சொன்ன தனுசு சுக்கிரன் ரிஷபகுரு சார்ந்த பரிவர்த்தனை யோகத்தை விடவும் பல மடங்கு உயர்தரமான யோகங்களை தரக்கூடிய பரிவர்த்தனை யோகமாக மீன சுக்கிரன் ரிஷபகுரு சார்ந்த பரிவர்த்தனை யோகம் வருகிறது. 3ஆம் இடம் 11ஆம் இடம் சார்ந்த பரிவர்த்தனை யோகமாக அமைகிறது. உங்களுடைய மிதுன ராசியை பொறுத்தவரை 10ஆம் அதிபதி 12ஆம் அதிபதி சார்ந்த பரிவர்த்தனை யோகமாக அமைகிறது. குறிப்பாக மீன வீட்டில் சுக்கிர பகவான் உச்ச யோகத்துடன் உலவுவதால் உச்ச யோகம் சார்ந்த பலன்களை தரக்கூடியதாகவும் இந்த பரிவர்த்தனை யோகம் அமைகிறது. பரிவர்த்தனை யோகம் என்பதே 100% யோக பலன்களை தரக்கூடியதுதான். அதில் ஒரு கிரகம் உச்சம் அடைந்திருப்பது என்பது அதை விடவும் 100க்கு 100% விடவும் கூடுதலாக யோக பலன்களை தரக்கூடியதாகும். வேலை தொழில் சார்ந்தவர்கள் சில முன்னேற்றங்களை அனுபவிக்க முடியும். உழைப்புக்கேற்ற ஊதியத்தை, சம்பள உயர்வை, சன்மானத்தை, தகுதி உயர்வை, பரிசு பாராட்டுகளை அனுபவிக்க முடியும். இதுவரை குடத்துக்குள் இட்ட விளக்காக இருந்தவர்கள் தற்போது குண்டின் மேல் ஒளிரக்கூடிய ஒளி விளக்காக தெரிவார்கள். ஊர் உலகம் புகழ பேரும் புகழும் பெறுவார்கள். உங்களுடைய சொந்த பந்தங்கள், குறிப்பாக தாய் சார்ந்த சொந்த பந்தங்கள், தந்தை சார்ந்த சொந்த பந்தங்களை விடவும் வேலை தொழில் சார்ந்த வகையில் அபரிமிதமான முன்னேற்றத்தை, தகுதி உயர்வை, சம்பள வருமானத்தை, சம்பள உயர்வை பெறக்கூடிய யோகமும் இந்த குரு சுக்கிர பரிவர்த்தனை காலகட்டத்தில் வரும். முதலாவது குரு சுக்கிர பரிவர்த்தனை காலகட்டம் என்பது 2024 நவம்பர் 7ஆம் தேதி முதல் 2024 டிசம்பர் 2ஆம் தேதி வரை சுமார் 26 நாட்கள் நடைமுறைக்கு வருகிறது. மீன சுக்கிரன் ரிஷப குரு சார்ந்த பரிவர்த்தனை காலகட்டம் என்பது 2025 ஜனவரி 28ஆம் தேதி முதல் பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதி வரை சுமார் 8 நாட்கள் நடைமுறைக்கு வருகிறது. இந்த குரு சுக்கிர யோக பரிவர்த்தனை நாட்களில் வேலை தொழில் சார்ந்த அபரிமிதமான முன்னேற்றங்களை அனுபவிக்க முடியும். அதற்கான முன்னேற்பாடுகளை செய்ய முடியும். முன் திட்டமிடல்களை செய்ய முடியும். எதிர்காலத்தில் பயன் தரக்கூடிய வகையில் தற்போது அதற்கான விதைகளை விதைக்க முடியும். அந்த அளவிற்கு யோகமான காலகட்டமாக குரு சுக்கிர பரிவர்த்தனை யோக காலகட்டம் நடைமுறைக்கு வருகிறது. குரு கிரகத்தினுடைய யோகங்களை பொறுத்தவரை குருமங்கள யோகம் என்று ஒன்று இருக்கிறது. அதாவது குரு இருக்கக்கூடிய இடத்தில் அல்லது குரு உலவக்கூடிய இடத்திற்கு 4ஆம் இடம், 5ஆம் இடம், 7ஆம் இடம், 9ஆம் இடம், 10ஆம் இடங்களில் செவ்வாய் பகவான் உலவினால் அந்த குருமங்கள யோகம் நடைமுறைக்கு வரும். அத்தகைய குருமங்கள யோக கோச்சாரம் தற்போதைய வக்ரகுரு கோச்சார காலகட்டத்தில் நடைமுறையில் இல்லை. அடுத்து கிரகங்கள் ராசி மண்டலத்தில் உழவும் போது அஸ்தமனம் என்கிற நிலையிலும் உதயமான ஒளி வீசக்கூடிய நிலையிலும் உழவுவார்கள். தற்போதைய குரு வக்ர கோச்சார காலகட்டத்தில் குரு பகவான் அஸ்தமனம் ஆகாமல் உதயம் என்கிற நிலையில் ஒளி வீசக்கூடிய நிலையிலேயே உழவுகிறார். அடுத்து குரு வக்ர கோச்சார காலகட்டம் 118 நாட்கள் எவ்வளவு முக்கியமானதோ அதே போல மற்றொரு கிரகமான செவ்வாய் பகவானுடைய கோச்சாரமும் இந்த காலகட்டத்தில் முக்கியமாக அணுக வேண்டும். உங்களுடைய மிதுன ராசிக்கு 2ஆம் இடத்தில் உழவுகின்ற செவ்வாய் பகவான் நீச்சம் என்கிற நிலையிலும், நீச்சப்பங்க ராஜயோகம் என்கிற நிலையிலும், நீச்ச பரிவர்த்தனை யோகம் என்கிற நிலையிலும், நேர்கதியிலும் மற்றும் வக்ரகதியிலும் இப்படி பல வகை நிலைகளில் உழவுகிறார். உங்களுடைய மிதுன ராசிக்கு 6ஆம் அதிபதி 11ஆம் அதிபதியான செவ்வாய் பகவான் 2ஆம் இடத்தில் கடக வீட்டில் உழவுகிறார். கடக வீட்டில் உழவக்கூடிய செவ்வாய் பகவான் தன்னுடைய 4ஆம் பார்வை, 7ஆம் பார்வை, 8ஆம் பார்வைகள் மூலம் மிதுன ராசிக்கு சில யோகமான ஸ்தானங்களை பார்வை செய்கிறார். செவ்வாய் பகவானுடைய கோச்சாரம் சார்ந்த தேதி விவரங்களை இந்த வீடியோவில் அட்டவணைப்படுத்தி இருக்கிறோம். அந்த அட்டவணை பார்த்து தேதி நாட்களை குறித்து கொள்ளுங்கள். அந்த வகையில் செவ்வாய் பகவானுடைய நேர்கதி கோச்சார காலகட்டங்கள் யோக பலன்களை தரக்கூடியதாக இருக்கும். வக்ரகதி கால தேதிகளில் கவனமாக கையாள வேண்டும். இந்த செவ்வாய் பகவானை ஏன் சொல்கிறோம் என்றால், கடக வீட்டில் உழவக்கூடிய செவ்வாய் பகவான் வக்ரகதி அடைந்து, அதாவது 2025 வருடம் ஜனவரி மாதம் 21ஆம் தேதி வக்ரகதி உழவ ஆரம்பித்து உங்களுடைய மிதுன ராசிக்கு வருகிறார். மிதுன ராசியில் 2025 ஜனவரி 21ஆம் தேதி வக்ரகதியில் உழவ ஆரம்பிக்கின்ற குரு பகவான் 2025 பிப்ரவரி 24ஆம் தேதி வரை வக்ரகதியில் உழவுகிறார். குறிப்பாக தற்போதைய குரு வக்கர கோச்சார காலகட்டத்தில் சுமார் 14 நாட்கள் வக்ரகதியில் உழவுகிறார். செவ்வாய் பகவானை பொறுத்தவரை மிதுன வீடு என்பது நட்பு வீடுதான், பெரிய அளவில் பாதிப்புகள் எதுவும் இருக்காது. அடுத்து உங்களுடைய மிதுன ராசியின் அதிபதியான புத பகவானுடைய கோச்சாரத்தையும் அனுமானிக்க வேண்டியிருக்கிறது. குரு வக்கர கோச்சாரம் ஆரம்பிக்கக்கூடிய தேதியில் மிதுன ராசியின் அதிபதியான புத பகவான் 4ஆம் இடத்தில் கன்னி வீட்டில் ஆட்சி உச்சம் சார்ந்த வீட்டில் யோகம் தரக்கூடியவராக உலவுகிறார். அக்டோபர் மாதம் 10ஆம் தேதி பெயர்ச்சியாகி அடுத்து துலாம் வீட்டிற்கும் அடுத்தடுத்து விருச்சிகம் தனுசு வீடுகளிலும் உலவி இந்த குரு வக்கர கோச்சார காலகட்டம் முழுவதும் நன்மைகள் தரக்கூடியவராகவே உலவுகிறார். அடுத்து ராகு கேது கிரகங்களை பொறுத்தவரை மிதுன ராசிக்கு 10ஆம் இடத்தில் ராகு பகவானும் 4ஆம் இடத்தில் கேது பகவானும் உலவி வேலை தொழில் சார்ந்த வகையில் புதிய புதிய முன்னேற்றங்களை தரக்கூடிய அனுகூலங்களை தருகிறார்கள். அடுத்து சூரிய பகவானுடைய கோச்சாரமும் இந்த குரு வக்கர கோச்சார காலகட்டத்தில் மிதுன ராசிக்கு எதிர்பார்த்த எதிர்பாராத நன்மைகளை தரக்கூடிய அனுகூலமாகவே உலவுகிறது. இதுவரை குரு கிரகம் சார்ந்த தொடர்புடைய சில பலாபலன்களை பார்த்தோம். அடுத்து சில பொது பலன்களை பார்வை செய்வோம். மிதுன ராசிக்காரர்களுக்கு தற்போதைய காலகட்டத்தில் காதல் சார்ந்த விஷயம் கைகூட வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் அதற்காக பெரிய அளவில் செலவுகள் செய்ய வேண்டிய சூழ்நிலைகளும் இருக்கிறது. நீங்கள் செலவுகள் செய்தால்தான் காதல் கைகூடும். நீங்கள் ஆணாக இருந்தாலும் செலவு செய்தாக வேண்டும், பெண்ணாக இருந்தாலும் செலவு செய்தாக வேண்டும். நீங்கள் எந்த அளவுக்கு செலவு செய்கிறீர்களோ அந்த அளவிற்கு காதல் மெயின்டைன் ஆகி கொண்டிருக்கும். செலவுகளை குறைத்து கொண்டால் காதலும் தடைபட்டுவிடும். எனவே உங்களுடைய செலவே உங்களுடைய காதலை தீர்மானம் செய்யும். திருமணம் நடைபெற வேண்டும் என்று எதிர்பார்த்து கொண்டு இருப்பவர்களுக்கு நல்லபடியாக திருமணம் நடக்கும். எதிர்பார்த்த சம்பந்தத்தில் திருமணம் நடக்கும். சிலருக்கு வேலை தொழில் சார்ந்த வகையில் தொடர்புடைய தொழில் நடக்கும். அதாவது ஒருவர் எந்த துறையில் வேலை பார்த்து கொண்டிருக்கிறாரோ அதே துறையில் சார்ந்த வாழ்க்கை துணை அமையக்கூடிய வாய்ப்பும் தற்போது இருக்கிறது. புத்திரபாக்கியம் எதிர்பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு தற்போது புத்திரபாக்கியம் நல்லபடியாக அமையும். குழந்தைகளுக்காக நல்ல விஷயத்திற்காக நல்ல செலவுகள் செய்யக்கூடிய அனுகூலமும் இருக்கிறது. கல்வி மேற்கல்விக்காக திட்டமிட்ட செலவுகளை நல்லபடியாக செய்ய முடியும். திட்டமிடாத செலவுகளுக்கு உதவிகள் சார்ந்த அனுகூலங்கள் உங்களுக்கு வந்து சேரும். கலை தொழிலை பொறுத்தவரை ஒவ்வொரு நாளும் முன்னேற்றமே. வருமானமும் நல்லபடியாக வரும். தொழில் சார்ந்த வகையில் தகுதி உயர்வுகளும் நல்லபடியாக நடக்கும். வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடுகள் சென்று கூட கலைத்தொழில் சார்ந்த வகையில் ஈடுபடக்கூடிய அனுகூலமும் நல்லபடியாக இருக்கிறது. இதுவரை குரு வக்கர கோச்சார காலகட்டம் சார்ந்த பலாபலன்களை மிதுன ராசிக்காரர்களுக்கு அனுமானம் செய்தோம். மேலும் இந்த மிதுன ராசிக்காரர்கள் இஷ்ட தெய்வ வழிபாடுகளை மேற்கொண்டு வாழ்வாங்கு வாழ வேண்டும் என அன்புடன் வேண்டிக் கொள்வது அஸ்ட்ராலஜி டெம்பிள் ஜோதிடர் ravi rangaswamee. நன்றி, வணக்கம்.